Hello friends, welcome to our channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, சீக்கிரமாக ஒரு 10 நிமிஷத்துக்குள்ளார ப்ளவுஸ் கட்டிங் வந்து எப்படி பண்ணுறது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இது பார்த்தீங்க அப்படின்னா 1 மீட்டர் பிட்டு, 1 மீட்டர் பிட்டில் நான் வந்து இப்படி நாலாக மடித்து போட்டுக்கிறேன். மடித்து போட்டுட்டு பாருங்கள், ஃபஸ்ட்டு வந்து நம்ம இந்த கரையை வந்து கட் பண்ணிடலாம். ஏன்னா இது கொஞ்சம் அன்ஈவனாக வரும். அதனால் இந்த கரையை கட் பண்ணி விட்டுட்டு இது மடித்து தைக்கிறதுக்காக நான் வந்து ஒரு 3/4 இன்ச் டு 1 இன்ச்சுக்குள்ளார வந்து நான் விட்டுக்கிறேன். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ப்ளவுஸ் எடுத்துக்கலாம். ப்ளவுஸில் கொக்கி பீஸை வந்து எடுத்துக்கலாம். நீங்கள் வந்து நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ பாருங்கள், நான் கொக்கி பக்கத்தை எடுத்துக்கிட்டேன். கொக்கி பக்கத்தை எடுத்துக்கிட்டு இந்த ப்ளவுஸோட இந்த பக்கத்தில் கரெக்டாக நான் வந்து வச்சுக்கிறேன். வச்சுட்டு ப்ளவுஸ் மேலே வந்து இந்த மாதிரி கை பக்கத்தில் உங்களோட கையை வச்சுக்கோங்க. இதோட ஹைட் எவ்வளோ வருது அப்படின்னு பார்த்து இந்த இடத்துல ஒரு மார்க் பண்ணிக்கோங்க. பாருங்கள், இந்த ஓவர்லாக் வர இடத்துல நான் வந்து ஒரு மார்க் பண்ணிக்கிறேன். கீழே இருந்து ப்ளவுஸ் வந்து இழுத்துக்காமல் பார்த்துக்கோங்க. அதே மாதிரி இந்த சைட்லேயும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஓவர்லாக்குக்கு மேலே வந்து ஒரு மார்க் பண்ணிக்கிறேன். இந்த சைடில் நமக்கு எக்ஸ்ட்ரா தேவையான அளவுக்கு நம்ம வந்து விட்டுறலாம். அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த டாட் பிடிச்ச இடத்துல இந்த துணியை இப்படி மேலே திருப்பி விட்டுட்டு அப்படியே வந்து இப்படி திருப்பிக்கோங்க. இப்படி திருப்பும்போது பார்த்தீங்க அப்படின்னா இந்த இடத்துல உங்கள் கை வரும். அந்த கை கிட்ட வந்து ஒரு மார்க் பண்ணிக்கோங்க. அடுத்தது இந்த பிசிறு இருக்குது பார்த்தீங்களா, இந்த பிசிறை இப்படி கரெக்டாக எடுத்து வச்சுட்டு இந்த இடத்துல வந்து ஒரு மார்க் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான். இதுதான் வந்து கை கட்டிங்கு. இப்போ நம்ம மார்க் பண்ண 4 அளவையுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்படி ஒன்றா வந்து ஜாயின் பண்ணி விட்டுடலாம். இப்படி ஜாயின் பண்ணதுக்கு அப்புறமே இதை வந்து நம்ம இப்போ கட் பண்ணி விட்டுடலாம். ஃபர்ஸ்ட்டு கீழ் பாட்டத்தை வந்து நான் கட் பண்ணிக்கிறேன். அடுத்தது கையை வந்து நம்ம வந்து கட் பண்ணிக்கலாம். எப்பயுமே டேபிளில் தான் வந்து போட்டு கட் பண்ணுவேன். ஆனால் வந்து கொஞ்சம் கீழே கட் பண்ணால் வந்து நல்லா இன்னும் பளிச்சுன்னு தெரியும் அப்படிங்கிறதுக்காக தான் வந்து கீழே வச்சு நான் கட் பண்ணுறேன். இந்த இடத்துல ஒரு சின்ன கட் கொடுத்துடலாம். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா இந்த 2 கிளாத்தை மட்டும் எடுத்துட்டு நான் இந்த இடத்துல லைட்டாக குடஞ்சி வெட்டிக்கிறேன். வெட்டிட்டு இந்த இடத்துல ஒரு சின்னதாக கட் கொடுத்துடலாம். அடுத்தது இப்போ பேக் பார்ட் வந்து நம்ம வந்து போட்டுடலாம். பேக் பார்ட் போடுறதுக்கு அப்படியே வந்து நான் திருப்பி விட்டுக்கிறேன். அதே மாதிரி கீழே வந்து நம்ம இப்போ நான் எவ்வளோக்கு மடிக்கிறேனோ அதுக்கு தகுந்த மாதிரி விட்டுறேன். இந்த மாதிரி நான் ஒரு 1.5 இன்ச் டு 2 இன்ச் அளவுக்கு வந்து நான் கொஞ்சம் பட்டையாக தான் மடிப்பேன் எப்பயுமே, அதுக்கு தகுந்த மாதிரி நான் விட்டுறேன். அடுத்தது கஸ்டமருக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 1 இன்ச் வந்து இறக்கம் வந்து கேட்டிருந்தாங்க. கொஞ்சம் இந்த மடித்த அளவுக்கு இறக்கம் வேணும் அப்படின்னு கேட்டிருந்தாங்க. அதையும் நான் வந்து வச்சுக்கிறேன். இப்போ பேக் நெக்கில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சென்டர் எடுக்கணும். சென்டர் எடுக்கிறதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இந்த ரெண்டு பக்கமும் தையல் போட்டுருக்குறோம் இல்லைங்களா, அந்த தையல் போட்டது ரெண்டையும் இப்படி ஒன்றா இணைச்சிட்டு இந்த இடத்துல வச்சோம் அப்படின்னா நமக்கு இதோட சென்டர் வந்து வரும். அதே மாதிரி கழுத்து பக்கத்துலேயும் பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு கழுத்துக்கிட்டையும் ஷோல்டர் வந்து ஜாயின் பண்ணியிருப்போம் இல்லைங்களா, அந்த ரெண்டு ஷோல்டரையும் வந்து இந்த மாதிரி வச்சுக்கிறோம். வச்சுட்டு இந்த மாதிரி வந்து நம்ம ஒன்றா வச்சுட்டு பார்த்தோம் அப்படின்னா இந்த இடத்துல நெக் இந்த கழுத்தோட சென்டர் பாயிண்ட் வந்துடும். இதுதான் இதோட ஹைட்டு. இப்போ இந்த ஹைட்டை நம்ம இந்த இடத்துல வந்து மெஷர்மெண்ட் பண்ணிக்கிறோம். பண்ணிட்டு அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா இந்த டாட் பிடிச்ச இடத்துல இதே மாதிரி இந்த ரெண்டும் மடித்து இப்படி வச்சோம் அப்படின்னா இதோட ஹைட் வந்து வந்துடும். அதே மாதிரி இதோட ஹைட்டையும் நம்ம வந்து மார்க் பண்ணிக்கிறோம்.
இப்போ இது பார்த்தீங்க அப்படின்னா ரெடி அளவு, இது எக்ஸ்ட்ரா தையலுக்கான அளவு. இப்போ நம்ம இதில் வந்து இது வரைஞ்சிடலாம். அதே மாதிரி ப்ளவுஸை வந்து இந்த மாதிரி போட்டுக்கோங்க. போட்டுட்டு இந்த நெக்கில் வந்து இந்த சென்டர் மார்க் பண்ண பார்த்தீங்களா, அந்த சென்டர் வந்து கரெக்டாக இருக்கா அப்படிங்கிற மாதிரி பார்த்து வச்சுக்கோங்க. வச்சுட்டு கையை வந்து இப்படி ப்ளவுஸ் மேலே வந்து வச்சுக்கோங்க. வச்சுட்டு நெக்கை வந்து இந்த மாதிரியே கரெக்டாக எடுத்து விட்டுக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி வந்து நம்ம நெக்கை வந்து கரெக்டாக எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு அதே மாதிரியே வந்து நம்ம வந்து ரவுண்ட் போட்டலாம். இது வந்து அவங்களுக்கு கொஞ்சம் ரொம்பவே கழுத்து அகலமாக இருக்குது அப்படிங்கிறதுனால நம்ம கொஞ்சம் பக்கத்தில் வந்து வச்சுக்கலாம். இன்னும் ஒரு 1/2 இன்ச் வந்து இந்த சைடு வந்து தள்ளிக்கலாம். அடுத்தது இந்த சைடில் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம இதுலேருந்து இந்த பக்கம் தள்ளுறதை வந்து தள்ளாமல் இது வந்து இப்படியே நான் வச்சுக்கிறேன். ஏன்னா நம்ம ஒரு 1/2 இன்ச் வந்து கழுத்து தள்ளிக்கலாம் அப்படின்னு சொன்னேன் இல்லைங்களா, அந்த 1/2 இன்ச் தள்ளாமல் இதை வந்து நான் இதே இடத்துல வச்சுக்கிறேன். இது உங்களுக்கு கழுத்து வந்து கொஞ்சம் அகலமாக போகிற மாதிரி இருக்குது அப்படிங்கிறதுன்னு சொன்னதுனால நான் அந்த மாதிரி வச்சுக்கிறேன். இந்த சைடில் மட்டும் ஒரு 1/4 இன்ச் தள்ளிக்கிறேன். தள்ளிட்டு இதே மாதிரியே எல்லா பக்கமும் கரெக்டாக இந்த மாதிரி வச்சுட்டு, இந்த ப்ளவுஸ் வந்து கொஞ்சம் சுருக்கமாக இருக்குது அப்படிங்கிறதுனால உங்களுக்கு அப்படி இருக்குது. நீங்கள் வேணால் வந்து அளவு போடுற ப்ளவுஸு கரெக்டாக இல்லை அப்படின்னா ஒரு அயனிங் பண்ணி எடுத்துக்கோங்க. கீழே இந்த இடுப்புக்கிட்ட எல்லாம் கரெக்டாக வச்சுட்டு இந்த இதுலேருந்து மார்க் பண்ணி கொண்டாங்க. இங்கே பாருங்கள், இந்த இடத்துல வந்து ஆம்கோல் கட் பண்ணி எடுத்துருக்குறோம் இல்லைங்களா, ஜாயின் பண்ணியிருக்கிற இடம். இந்த இடத்துலேருந்து ஒரு 1/4 இன்ச் மேலே தள்ளி ஒரு மார்க் பண்ணிக்கிறேன். இது ரெடி அளவு ப்ளஸ் இது எக்ஸ்ட்ரா தையலுக்கான அளவு. இப்போ ஆம்கோல் வளைவு எடுக்க போகிறோம். ஆம்கோல் வளைவு எடுக்கிறதுக்கு 1 2 3 இந்த மாதிரி 3 விரலை வச்சுக்கோங்க. இதை அப்படியே திருப்பி விட்டுட்டு இந்த விரல் இருக்கிற இடத்துல இந்த மாதிரி வந்து நீங்கள் மார்க் பண்ணிக்கோங்க. மார்க் பண்ணிவிட்டு இப்போ இதை நம்ம ரிமூவ் பண்ணோம்னா நமக்கு அந்த ஆம்கோல் வளைவு வந்து வந்துடும். சப்போஸ் இதில் உங்களுக்கு ஏதாவது மிஸ்டேக்ஸ் வருது அப்படின்னா நீங்கள் இந்த மாதிரி வந்து ஸ்கேலை வச்சு அழகாக வந்து கோடு போட்டுக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து அந்த வரைகிறதுக்கு வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ஈஸியான மெத்தடில் ப்ளவுஸ் பேக் நெக்கும் நம்ம வந்து கட்டிங் போட்டுட்டோம். இப்போ அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா ப்ளவுஸோட ஃப்ரண்ட் நெக் வந்து போட்டுடலாம். இப்போ இதை வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துடலாம். பேக் நெக்கில் வந்து நம்ம 1 இன்ச் ஒயரை பின்னாடி கூட்டினோம் அப்படின்னா அதுக்கு வந்து நம்ம ஃப்ரண்ட்டில் பட்டியில தான் வந்து சேர்த்திக்கணும். அப்போ தான் வந்து கரெக்டாக இருக்கும். இப்போ இதை வந்து கட் பண்ணியாச்சு. இந்த இடத்துல ஒரு சின்ன கட் கொடுத்துடலாம். அடுத்தது இப்போ நம்ம வந்து நேர் கட்டிங்கா இல்லை கிராஸ் கட்டிங்கா அப்படின்னு பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி வந்து போட்டுடலாம். இது பார்த்தீங்க அப்படின்னா கிராஸ் கட்டிங்கில் தான் போட்டிருக்குது. அதனால நம்ம இதையும் கிராஸ் கட்டிங்லேயே போட்டுடலாம். கிராஸ் கட்டிங்கில் போடுறதுக்கு இந்த மாதிரி துணியை கிராஸாக எடுத்துக்கோங்க. எப்பயும் உங்களுக்கு கிராஸ் எடுக்க தெரியல அப்படின்னா இந்த மாதிரி சைடில் வர மாதிரி பார்த்து எடுத்துக்கோங்க. எதுவுமே பண்ண வேணாம். முன்னாடி பக்கம் கொக்கி பக்கத்தை அளவு எடுத்துக்கோங்க. அளவு எடுத்துகிட்டு இந்த மாதிரி ப்ளவுஸ் வச்சுக்கோங்க. வச்சுக்கிட்டு பாருங்கள், ஃபஸ்ட்டு வந்து நான் கழுத்து வந்து வரைஞ்சிக்கிறேன். கழுத்து வரைகிறதுக்கு இந்த மாதிரி கரெக்டாக எடுத்து வச்சுக்கோங்க. இந்த இடத்துல இருந்து நான் அப்படியே மார்க் பண்ணி கரெக்டாக கொண்டு வந்துக்கிறேன் அந்த நெக் இருக்கிற மாதிரியே.
அடுத்தது இந்த கொக்கி பக்கத்துக்கிட்ட அப்படியே நம்ம ஸ்ட்ரைட்டாக கோடு போடுறோம். மேலே ஒரு 1/4 இன்ச் விட்டுறோம். கீழே வந்து பார்த்தீங்க அப்படின்னா பட்டிக்கிட்ட கீழே ஒரு 1/4 இன்ச் வந்து நான் கொண்டு வரேன். மேலே இந்த சைடு பார்த்தீங்க அப்படின்னா இது ஷோல்டர், இது ரெடி அளவு, இது எக்ஸ்ட்ரா தையலுக்கான அளவு. இதுலேயும் வந்து ஒரு 1/4 இன்ச் வந்து நான் தள்ளிக்கிறேன். அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த சைட்லேயும் நான் இந்த மாதிரி கொண்டு வந்துடுறேன். எனக்கு பேக் நெக் மட்டும்தான் ரொம்ப அகலமாக இருக்குது, ஃப்ரண்ட் நெக் எல்லாமே கரெக்டாக இருக்குது அப்படிங்கிறதுனால ஒரு 1/4 இன்ச் தள்ளிக்கிட்டேன். அடுத்தது ஆம்கோல் கிட்ட இந்த மாதிரி ரெடி அளவு மார்க் பண்ணிவிட்டு இது எக்ஸ்ட்ரா, இது ரெடி அளவு, இது எக்ஸ்ட்ரா தையலுக்கான அளவு. இது வந்து ஆம்கோல் கிட்ட நம்ம வந்து ஒரு 1/4 இன்ச் மேலே தள்ளி மார்க் பண்ணியிருக்கிறோம் ஆம்கோல் வளைவு எடுக்கிறதுக்கு. அதே மாதிரி பட்டிக்கு பார்த்தீங்க அப்படின்னா இந்த இடத்துல முடியுது இல்லைங்களா, இதுலேருந்து ஒரு 1/4 இன்ச் தள்ளி வந்து நான் ஒரு மார்க் பண்ணிக்கிறேன். அடுத்தது சைடில் வந்து இந்த மாதிரி தையல் மார்க் பண்ணி விட்டுட்டு முன்பக்கம் ஆம்கோல் வளைவு எடுக்க போகிறோம். அதுக்கு இதே மாதிரி கரெக்டாக வச்சுட்டு 1 2 3 3 இடத்துல இந்த மாதிரி விரலை வச்சுக்கோங்க. இந்த விரல் வந்து இந்த கோட்டோட சென்டர் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி 3 விரல் இந்த மாதிரி சென்டராக வச்சுக்கோங்க. வச்சுட்டு இதை அப்படியே திருப்பி நம்ம வந்து இந்த மாதிரி மார்க் பண்ணி விட்டுடலாம். மார்க் பண்ணிவிட்டு இப்போ நம்ம இதை வந்து ரிமூவ் பண்ணிடலாம். பண்ணதுக்கப்புறமே இந்த மூணையும் வந்து இந்த மாதிரி ஜாயின் பண்ணி விட்டுடலாம். ஜாயின் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு அழகாக பேக் ஃப்ரண்ட் நெக்கு ஆம்கோல் வளைவு எடுத்துடுறோம். அடுத்தது இதில் பார்த்தீங்க அப்படின்னா இன்னும் ஒரே ஒரு மார்க் மட்டும்தான் நம்ம பண்ணணும். அதுக்கு வந்து இந்த மாதிரி டாட் பிடிச்சிருக்குது இல்லைங்களா, ஃபர்ஸ்ட் டாட்டு, அந்த ஃபர்ஸ்ட் டாட்டை இந்த மாதிரி கரெக்டாக எடுத்துக்கோங்க. ஷோல்டர் பக்கத்தை இப்படி சென்டராக மடிச்சு வச்சுக்கோங்க. வச்சுட்டு அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா இந்த சென்டரா இதுலேயும் வந்து நம்ம வரைஞ்ச இடத்துலையும் சென்டராக இந்த மாதிரி ஷோல்டர் வச்சுட்டு மேலே இருந்து கரெக்டாக எடுத்து வச்சோம் அப்படின்னா இந்த இடத்துல மட்டும் லைட்டாக ஒரு பெண்ட் வரும். அந்த பெண்டுக்கு நேராக கரெக்டாக வச்சுக்கோங்க. இதுல இருந்து ஒரு 1/4 இன்ச் கீழே தள்ளி நான் மார்க் பண்ணுறேன். எவ்வளோ நம்ம பிடிப்போமோ அந்த அளவுக்கு வந்து நீங்கள் மார்க் பண்ணிக்கோங்க. மார்க் பண்ணிட்டேன். இப்போ நான் இந்த மூணையும் வந்து ஒன்றா ஜாயின் பண்ணுறேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் வந்து இந்த முன்பக்கத்தோட அளவு. இப்போ நம்ம இதை வந்து கட் பண்ணி எடுத்துடலாம். ரொம்ப ரொம்ப ஈஸியான மெத்தட். பிளவுஸ் கட்டிங் எல்லாம் ரொம்ப ஒரு கஷ்டம் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் வந்து சொல்லுவாங்க, இல்லை நிறைய மெஷர்மெண்ட் எடுக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி எல்லாம் எதுவுமே கிடையாது. நம்ம வந்து எவ்வளோ ஈஸியாக புரிஞ்சுக்க முடியுமோ அவ்வளோ ஈஸியாக புரிஞ்சுக்கலாம். அளவு பிளவுஸ் மட்டுமே போதும், வேறு எதுவுமே தேவையில்லை. நம்ம வந்து ஈஸியாக பிளவுஸ் கட்டிங் வந்து பண்ண முடியும். இப்போ நம்ம வந்து கட் பண்ணுறது கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறத வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பேக் அண்ட் ஃப்ரண்ட் ரெண்டையும் வந்து ஒன்றா வச்சு பார்த்துக்கலாம். பார்த்துட்டு அதில் ஏதாவது அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணுற மாதிரி இருந்தது அப்படின்னா நம்ம வந்து பண்ணிக்கலாம். மேக்ஸிமம் பார்த்தீங்க அப்படின்னா முக்கால்வாசி ப்ளவுஸ் கட்டிங் கரெக்டாக போட்டாலே நமக்கு வந்து ஸ்டிச்சிங் வந்து ரொம்ப ரொம்ப ஈஸி தான். கட்டிங் ஸ்டிச்சிங்கில் எந்த மிஸ்டேக்ஸுமே வந்து வராது. இப்போ பாருங்கள், நான் வந்து பேக் அண்ட் ஃப்ரண்ட் ரெண்டையும் வந்து ஒன்றா வச்சு காட்டுறேன். இன்சைட் நமக்கு நெக் போர்ஷன் கரெக்டாக இருக்குது. இன்சைட் ஆம்கோல் வளைவுக்கிட்டையும் பாருங்க, இந்த இடமும் வந்து கரெக்டாக இருக்குது. லைட்டாக தான் வந்து குடஞ்சி வெட்டி இருக்குது. ஆனால் இன்னும் கொஞ்சம் வந்து நம்ம வந்து இதில் குடஞ்சி வெட்டிக்கலாம். அப்போ தான் வந்து இன்னும் கொஞ்சம் கரெக்டாக இருக்கும்.
இந்த இடம் ஜாயின் பண்ணுற இடம்லாம் சரியாக தான் இருக்குது. இந்த இடத்துக்கிட்ட மட்டும்தான் நான் லைட்டாக குடஞ்சி வெட்டுறேன். இந்த மாதிரி நீங்கள் வச்சு பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு வந்து தெரிஞ்சிரும் என்ன மிஸ்டேக்ஸ் வருது அப்படின்னு. பாருங்கள், இப்போ நமக்கு வந்து இது சரியாக வருது. ஓகேங்களா? இப்போ பேக் அண்ட் ஃப்ரண்ட் ரெண்டுமே வந்து கரெக்டாக இருக்கும். ஒவ்வொருத்தவங்களோட உடம்பு வாக்கு பொறுத்து தான் வந்து அவங்களுக்கு ப்ளவுஸ் வந்து இருக்கிற மாதிரி இருக்கும். அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா பட்டி மார்க் பண்ணோம் அப்படின்னா நமக்கு வந்து ஓகே, வேலை முடிஞ்சுது. பட்டி மார்க் பண்ணுறதுக்கு இந்த பீஸை நான் அப்படியே வந்து டபுளாக ஃபோல்டு பண்ணி போட்டுக்கிறேன். ஏன்னா ரெண்டு பீஸாக நம்ம வந்து வச்சுக்கலாம். அதே மாதிரி கொக்கி பக்கத்தை எடுத்துக்கோங்க. கொக்கி பக்கத்தில் இந்த மாதிரி திருப்பி விட்டுருங்க. விட்டுட்டு ரொம்ப ஈஸியான மெத்தட் பட்டி மார்க் பண்ணுறது சொல்கிறேன் பாருங்கள். இது வந்து அப்படியே நம்ம அடித்து மடித்து திருப்ப போகிறோம். அதனால் அந்த அளவு நான் வந்து விட்டுறேன். அடுத்தது ஓவர்லாக் போட்டிருக்கிறது இல்லைங்களா, அந்த பிசுறு வர இடத்துல இந்த மாதிரி ஒரு மார்க் பண்ணிக்கிறேன். அடுத்தது இந்த சைட்லேயும் பார்த்தீங்க அப்படின்னா பிசுறு வர இடத்துல ஒரு மார்க் பண்ணிக்கிறேன். இப்போ என்ன பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து 1 இன்ச் வந்து எக்ஸ்ட்ராவாக தேவைப்படுது. அதனால் வந்து நான் இன்னும் கொஞ்சம் மேலே ஏற்றிக்கிறேன் நான். ஏன்னா அந்த 1 இன்ச்சுக்கு நம்ம வந்து கரெக்ட் பண்ணோம் அப்படின்னா தான் பேக்கில் வந்து 1 இன்ச் ஏற்றணும் இல்லைங்களா, அந்த 1 இன்ச்சுக்கு கரெக்ட் பண்ணி நம்ம வந்து இது பண்ணிக்கிறோம். அப்போ நமக்கு இன்னும் கொஞ்சம் பட்டி வந்து பெருசாக இருக்கும். நான் சொல்கிறதுல உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்ததுனாலோ இல்லை வந்து புரியல அப்படின்னாலோ மறக்காமல் நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இல்லை உங்களுக்கு எதை பற்றியாவது வீடியோ தேவைப்பட்டா அப்படின்னாலும் நீங்கள் வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். கண்டிப்பாக வந்து நான் அப்லோட் பண்ணுறேன். அடுத்து கொக்கி பீஸ் we piece வந்து எடுத்துக்கலாம். பாருங்கள், இதுலேருந்து நம்ம எவ்வளோ தூரம் வைப்போமோ அதுக்கு தகுந்த மாதிரி வச்சுட்டு இந்த மாதிரி எடுத்துக்கலாம். கொக்கி பீஸ் we பீஸ்லாம் வந்து எவ்வளோவில் எடுக்கிறது அப்படின்னு சொல்லி கேட்குறீங்க. நான் வந்து இந்த மாதிரி வந்து நெக்கு வச்சு தைச்சிட்டு அதில் நெக்கில் மீதி வருது இல்லைங்களா, இந்த மாதிரி கட் பண்ணுற துணி அந்த அளவுக்கு தான் வந்து எடுப்பேன். இப்போ நம்ம வந்து இதையும் எடுத்துக்கலாம். கிராஸ் பீஸ் கட் பண்ணிக்கலாம். கிராஸ் பீஸ் நமக்கு ஒரு 4-5 பீஸ் இருந்தாலே போதும். ஒரு சிலர் கரெக்டாக நேராக கட் பண்ணிடுவாங்க, ஒரு சிலருக்கு அது மாதிரி கட் பண்ண வராது. அப்படின்னு நீங்கள் வந்து ஸ்கேல் வச்சு ஒரு கோடு போட்டு நல்லா நேராக ஈவனாக வந்து கட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு வந்து கரெக்டாக இருக்கும். நமக்கு இந்த 4 பீஸு சரியாக இருக்கும். இன்னொரு பீஸ் வந்து எக்ஸ்ட்ராவாக நம்ம வந்து கட் பண்ணிக்கலாம். அடுத்தது இதெல்லாமே கட் பண்ணியாச்சு. இதை வந்து நம்ம லைனிங் கிளாத்தில் வந்து அரேஞ்ச் பண்ணிடலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நமக்கு ப்ளவுஸ் கட்டிங்க்கு தேவையானது எல்லாமே நம்ம வந்து எடுத்தாச்சு. அடுத்தது நம்ம வந்து லைனிங் கிளாத்து மெயின் கிளாத்தில் வந்து ப்ளவுஸ் வந்து இதை வச்சுக்கலாம். இதில் வந்து ஒரு ரெண்டு பக்கமே வந்து கரை வருது. நமக்கு எப்படி வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி வச்சுக்கலாம். கைக்கு வந்து ஜாயின் போடுற மாதிரி இருந்தது அப்படின்னா இது கம்பல்சரி இந்த ஒரு பக்க கரை வந்து இதுக்கு பத்தவே பத்தாது. அதனால ரெண்டு பக்க கரையுமே வந்து நான் கைக்கே தான் வச்சுக்கிறேன். ஏன்னா கைக்கு ஜாயின் போடுற வேலையும் இருக்காது நமக்கு. இந்த பூ டிசைன் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு இது எப்படி வேணாலும் வரும். அதனால வந்து அது ஒன்றும் பிரச்சனை கிடையாது.
போடுறதுக்கு முன்னாடி கரெக்டாக துணியெல்லாம் இருக்கா அப்படின்னு பார்த்துக்கோங்க. ஏன்னா ஒரு சில டைம் வந்து பார்க்காம கட் பண்ணிட்டோம்னா கொஞ்சம் முன்ன பின்ன போயிடும். நமக்கு அப்புறம் வந்து அது துணியை அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கே வந்து டைம் சரியாக போயிடும். ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை கொஞ்சம் வந்து பொறுமையாக வச்சு பார்த்துக்கோங்க, துணி பத்துதா இல்லையா அப்படின்னு. முன்பாகத்துக்கு கைக்கு எல்லாத்துக்குமே எடுத்தாச்சு. இது வந்து இந்த சைடையும் வச்சிடலாம். அடுத்தது வந்து நமக்கு இன்னும் பட்டிக்கு தான் வந்து தேவைப்படும். பட்டிக்கு நம்ம எந்த இடத்துல வைக்கலாம் அப்படின்னு பார்க்கலாம்.
இங்கே
அந்த சைடு இடம் பத்தாது. பட்டிக்கு இந்த பக்கம் வர மாதிரி பார்த்து எடுக்கலாம். ஆனால் கொஞ்சம் ஜாயின் போடுற மாதிரி தான் இருக்குது. இன்னும் கொஞ்சம் கீழே இறக்கி வச்சுக்கிறேன் நான். முடிஞ்ச வரையும் ஜாயிண்ட் இல்லாமல் தைச்சோம் அப்படின்னா ப்ளவுஸ் பார்க்குறதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். இந்த குடஞ்ச பக்கத்தை இந்த சைடு வர மாதிரி நான் வந்து வைக்கிறேன். எப்படி வச்சாலுமே நமக்கு வந்து பட்டி வந்து ஜாயிண்ட் போடுற மாதிரி தான் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அதனால வந்து சரி ஜாயிண்ட் போட்டே நம்ம வந்து ஸ்டிச் பண்ணிக்கலாம். அது எந்த சைடு வைக்கிறனாலும் நம்ம வந்து வச்சுக்கலாம்.
ஸ்டார்ட்.
எப்படியோ ஃப்ரெண்ட்ஸ் பட்டிக்கு வந்து ஜாயின் போடாமல் நம்ம வந்து அரேஞ்ச் பண்ணியாச்சு. இப்போ பாருங்கள், நான் வந்து ஃபஸ்ட்டு பேக் நெக் வந்து கட் பண்ணிக்கிறேன். இந்த சைடு ஓரமாக வந்து பட்டிக்கு எடுத்துக்கிட்டேன். கை வந்து இந்த சைடில் எடுத்துக்கிட்டேன். நமக்கு ஜாயின் போடுற மாதிரியும் வந்து வராது. இந்த பீஸ் வந்து வேஸ்ட் அப்படின்னா இதை அப்படியே உள்ளார வச்சு நம்ம வந்து திருப்பி விட்டுடலாம். ஏன்னா இன்னும் கொஞ்சம் ஸ்டிஃபாக இருக்கும் நமக்கு. அதே மாதிரி நம்ம வந்து எப்படி வந்து முன்பக அந்த லைனிங் வந்து கிராஸ் கரெக்டாக எடுக்கிறோமோ அதே மாதிரி மெயின் கிளாத்லேயும் வந்து கிராஸ் கரெக்டாக எடுக்கணும். ஏன்னா அப்போ தான் வந்து நம்ம ப்ளவுஸ் வச்சு தைச்சோம் அப்படின்னா அந்த துணி வந்து ஒன்றோட ஒன்று தூக்காமல் ரொம்ப நல்லா நீட்டாக வந்து வரும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ப்ளவுஸ் கட்டிங் வந்து ரொம்ப ஈஸியாக இன்றைக்கி உங்களோட எப்படி கட் பண்ணுறது அப்படின்னு ஷேர் பண்ணியிருக்கேன். அளவு ப்ளவுஸ் மட்டுமே வந்து போதும். நீங்கள் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இதில் ஏதாவது டவுட் இருந்தது அப்படின்னா மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸ்டிச்சிங் பிடிக்கும் அப்படின்னா ஒரு லைக் போட்டு பாருங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். பை.